கடந்த 1967ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் தேதி அண்ணா தமிழ்நாட்டின் முதல்வராக பதவியேற்றார். இந்த சம்பவம் நிகழ்ந்த 58 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் இன்று வரையிலும் தமிழ்நாட்டை திமுக அல்லது அதிமுக என்கிற இரு கட்சிகள் மட்டுமே ஆட்சி செய்துள்ளன. மாநிலத்தில் ஒரு ஆட்சி அமைவதற்கு பல சாத்தியங்கள் உள்ளன. ஒரு அரசியல் கட்சி தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறலாம். கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஆட்சி அமைக்கும் கட்சி தனி பெரும்பான்மையை பெறலாம். ஆட்சி அமைக்கும் கட்சி தனி பெரும்பான்மை பெறாமல் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கலாம். தமிழ்நாட்டில் இவை அனைத்துமே நடந்துள்ளன. ஆனால் எல்லா சமயங்களிலும் திமுக அதிமுக என்கிற இரு கட்சிகள் மட்டுமே ஆட்சி பொறுப்பில் இருந்துள்ளன. கூட்டணி கட்சிகள் அமைச்சரவையில் இடம்பெற்றது இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது கட்சியின் கொள்கை அறிவிப்பு கூட்டத்தில் ஆட்சியில் பங்கு பற்றி பேசியிருந்தார். மேலும் அவர் திமுக பாஜக என இரு தரப்பிலும் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் தவெக தலைமையிலான கூட்டணி உருவாக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். தற்போதைய அரசியல் சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதங்கள் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. கூட்டணியை உறுதி செய்த போதே அமித்ஷா பேசும்போதும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறினார். ஆனால் அதற்கு அதிமுக தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அமித்ஷா அவ்வாறு கூறவில்லை. அவர் இந்தியில் கூறியதை சிலர் திருத்தி கூறுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதன் பின்னர் கூட்டணி ஆட்சிதான் என்பதை அமித்ஷா மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி வந்தார். தற்போது ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும், கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பாஜக கண்டிப்பாக பங்கு பெறும் என்றும் அமித்ஷா கூறினார். தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையின் கீழ் பாஜக இருப்பதால் அதிமுகவை சேர்ந்தவர் முதலமைச்சராக இருப்பார் என தெரிவித்திருந்தார். அமித்ஷாவின் இந்த கருத்து விவாத பொருளான நிலையில் அது குறித்து பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முதல்வர் வேட்பாளர் பழனிசாமி தான் என்றும் தங்கள் கூட்டணியை எந்த காலத்திலும் பிளவுபடுத்த முடியாது எனவும் குறிப்பிட்டார். மேலும் கூட்டணியின் தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருப்பார். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி விவகாரம் குறித்து அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவெடுப்பார்கள் என தெரிவித்தார். ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெளிவாக கூறிய பின்னர் பாஜக இணையமைச்சர் எல் முருகனிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அமித்ஷா கூறுவதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. அவர் என்ன சொன்னாரோ அதன்படியே எங்கள் செயல் திட்டங்கள் இருக்கும் என்று கூறினார். அமித்ஷாவின் பேட்டி குறித்து கூட்டணி ஆட்சி கருத்து குறித்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர், இது தொடர்பாக நான் பலமுறை தெளிவுபடுத்திவிட்டேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறும், அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று கேரளாவில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார். நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு முன்பு அவர் திருவனந்தபுரத்தில் உள்ள புதரிக்கண்டம் மைதானத்தில் பூத் அளவிலான கட்சி தொண்டர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு மத்தியில் உரையாற்றினார். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி கேரளாவில் வலுவான மாற்றாக உருவாகும் எனவும் 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாஜக குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஒரு பிரபல நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் திமுக அரசு மீது மக்கள் அனைவரும் அதிருப்தியில் உள்ளதாகவும் ஊழல், குடும்ப அரசியல் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆகியவற்றால் மக்கள் வெறுப்படைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எங்கள் கூட்டணி பிரதமர் நரேந்திர Modi யின் தலைமையில் தேசிய அளவிலும் எடப்பாடி கே பழனிசாமியின் தலைமையில் மாநில அளவிலும் மக்களின் ஆதரவை பெறும் என்று கூறினார். இந்த கூட்டணி எவ்வித நிபந்தனைகளும் இன்றி உருவாக்கப்பட்டதாகவும் அதிமுகவின் உள் விவகாரங்களில் பாஜக தலையிடாது எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான், ஆட்சியிலும் பங்கேற்கும். திமுக மீது அனைவரும் அதிருப்தியில் உள்ளனர். நிச்சயம் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் எனவும் அமித்ஷா தெரிவித்தார். தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்த நிலையில் மீண்டும் கூட்டணி ஆட்சிதான் என அமித்ஷா மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக வெடித்துள்ளது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தை மேற்கொண்ட பழனிசாமி வானூர் தொகுதிக்கு உட்பட்ட திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் பேசுகையில் பாஜகவுக்கு அதிமுக அடிமை என்கிறார் ஸ்டாலின். அமலாக்கத்துறை சோதனைக்கு பயந்து திமுகவினர் தான் நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர். அதிமுக எதற்கும் அஞ்சாத கட்சி. அதிமுகவை ஒழிக்க மேற்கொண்ட முயற்சிகளை முறியடித்துள்ளோம். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வென்றும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று பேசியுள்ளார். கூட்டணி ஆட்சி என்பதை பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் அதற்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அதிமுகவின் ஆட்சிதான் என்று எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் கூறி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக இருக்கிறதா என்று மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.